கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் 94:14 இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா தம்முடைய தம்முடைய அப்படின்னு ரெண்டு பதம் இருக்கிறது. அப்ப தம்முடைய ஜனம், தம்முடைய சுதந்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கென்று ஒரு ஜனம் இருக்கிறார்கள், ஆண்டவர் வைத்திருக்கிற சுதந்திரம் வேற இருக்கிறது. அப்ப ஆண்டவருடைய சுதந்திரம் யாருக்கு உண்டு அப்படின்னா அவருடைய ஜனத்திற்கு உண்டு. நான் அவருடைய ஜனமாக என்னை மாற்றிக்கொண்டால், அவருடைய மந்தைக்குள் நான் வந்துவிட்டால், அவருடைய ஆளுகைக்குள் என்னை ஒப்பு கொடுத்து விட்டால், அவரே என்னை ஆளுகிறவர் என்கிற சிந்தையோடு கூட என்னை அர்ப்பணிக்கும் பொழுது தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும், நெகிழ விடாமலும் என்றால் என்ன? எந்த நிலையிலும் அவர் நமக்கு போதுமானவர், கைவிடாத ஆண்டவர், வழுவாதபடி நம்மை காக்கிற ஆண்டவர். அது மாத்திரமல்ல, தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும். சில நேரங்கள்ல சில பெற்றோர்களுக்கு ஆண் பிள்ளைகள் பிறந்து விட்டா, இப்ப சுதந்திரம் வந்துட்டியா, சுதந்திரம் வந்துட்டு. பெண் பிள்ளைகளை சுதந்திரம் என்று சொல்ல மாட்டார்கள். இப்ப இங்க வசனம் என்ன சொல்லுது? தம்முடைய சுதந்திரத்தை, தம்முடைய பிள்ளைகளுடைய தலைமுறை பிள்ளைகள் கைவிடாமலும் இருப்பாராம். ஆண்டவர் அவருடைய ஜனத்தை மட்டுமல்ல, அவருடைய ஜனத்தின் பிள்ளைகளை கூட அவர் நேர்த்தியாக நடத்துகிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது, எவ்வளவு பெரிய சிலாக்கியம் அது. அதனால்தான் கர்த்தர் தம்முடைய ஜனம் தம்முடைய சுதந்திரம் கைவிட மாட்டார். அவருடைய பிள்ளைகளை அவ்வப்போது அவர் கவனிக்கிறவர், தேவைகளை ஏற்றபடி சந்திக்கிறவர், ஆச்சரியமாய் வழிநடத்துகிறவர், அன்பினால் காக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அந்த ஆண்டவரை அண்டிக் கொள்வோம், ஆண்டவரை நெருங்கிக் கொள்வோம், ஆண்டவரை பற்றி கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நாங்கள் உம்முடைய ஜனமாகவும் உம்முடைய சுதந்திரமாகவும் இருக்க நீர் எங்களை தகுதிப்படுத்தும். அவ்விதமான ஒரு வாழ்க்கை எங்களுக்குள்ள இருக்கும் பொழுது அதன் நிமித்தமாய் வரக்கூடிய மேன்மையை நாங்கள் சொந்தப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.